புதுக்கோட்டை ஜகபர் அலி கொலை விஜயபாஸ்கர் ஆறுதல். சமூக ஆர்வலர் ஜகபர் அலி கொலை குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை அளிக்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் பெங்களூர் கிராமத்தில் உயிரிழந்த சமூக ஆர்வலர் ஜகபர் அலியின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறிய பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர், ஜகபர் அலி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் ஏற்கனவே நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இச்சம்பவத்தில் தொடர்புடைய யாராக இருந்தாலும் தயவு தாட்சண்யம் இன்றி வெளிப்படையான விசாரணை நடத்தி குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்றார்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய ஒன்றிய சிறுபான்மை பிரிவு செயலாளராக தொடர்ந்து நீண்ட நெடிய காலம் இயக்கத்தில் பணியாற்றி கொண்டிருந்தவர். இந்த பகுதியில் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவராகவும் இருந்தவர். அது மட்டுமல்லாமல் மாவட்ட அளவில் இந்த கபடி போட்டிகளுக்காக துணை நின்று அமைச்சூர் கபடி கழகத்தினுடைய மாவட்ட தலைவராகவும் இருந்து பணியாற்றிய மரியாதைக்குரிய ஜகபர் அலி அவர்கள், உங்களுக்கு தெரியும், எதிர்பாராத விதமாக ஒரு அதிர்ச்சிக்குரிய சம்பவமாக இந்த இந்த இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. முதல்ல இந்த குடும்பத்திற்கு, இந்த அவரை இழந்து வாடக்கூடிய குடும்பத்துக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சார்பில், மாவட்ட ஒன்றிய கழகம் சார்பில் உங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு, இறைவன் அவர்களுக்கு நல்ல மன வலிமை கொடுக்கணும், இயக்கம் அவர்களுக்கு துணை நிற்கும் என்பதை முதல்ல தெரிவித்துக் கொள்கிறோம். குடும்பத்துக்கு, இந்த குடும்பத்தினோடையும் கலந்தாயிட்டோம். இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் அவர் எந்த நீதிக்காக நீதி வேண்டும் என்று போராடினாரோ அந்த நோக்கம் நிறைவேறக்கூடிய வகையில் மாவட்ட நிர்வாகம், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய காவல்துறை எந்த தயவு தாட்சியமின்றி வெளிப்படையான விசாரணை, ஏற்கனவே நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். வெளிப்படையாக ரூட் காஸ் ரூட் காஸ் உட்பட யாரெல்லாம் இந்த சம்பவத்தில் தொடர்பு, நேரடி தொடர்பு, மறைமுக தொடர்பு என யாரெல்லாம் இந்த சம்பவத்தில் தொடர்பு பெற்று பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தி மிக கடுமையான நடவடிக்கையை எடுத்து நீதியை வழங்க வேண்டும் என்பதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சார்பாக கோரிக்கையாக வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம்.